வணக்கம். இந்து மக்கள் கட்சியின் சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் உள்ள காவல் நிலையங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மிகவும் அருவருக்கத்தக்க வகையிலே, பெண்களெல்லாம் முகம் சுளிக்கக்கூடிய வகையிலே, பெண் குலத்தை அவமதிக்கும் வகையிலே மாண்புமிகு அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். தொடர்ந்து பொன்முடி இது இப்படி பேசுறது புதுசு கிடையாது. தொடர்ந்து இப்படி பேசக்கூடியவர் தான். அவர் மேல யாரும் நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. சமீப காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள்ளே திமுகவினுடைய மந்திரிகள் ஆராசா, பொன்முடி, ஏன் உதயநிதி உட்பட பலரும் திராவிடர் கழகத்தினுடைய கட்டுப்பாட்டுல போயிட்டாங்க. திராவிடர் கழகம் அவங்க வந்து என்னெல்லாம் வெளியே பிரச்சாரம் பண்ணுவாங்களோ அதையெல்லாம் திமுக மந்திரிகள் மூலமா இப்ப பிரச்சாரம் பண்றாங்க. அப்படித்தான் இப்பொழுது பொன்முடி பேசியிருப்பது ஒரு திராவிடர் கழக மேடையில தான் பொன்முடி பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் அவரு? சைவம் வைணவம், நாமம் திருநீரு. இதை வந்து ஒரு சொல்றதுக்கே நாக்கூசுகிறது. ஒரு விபச்சார பெண்ணோடு ஒரு வாடிக்கையாளரோடு தொடர்பு படுத்தி, சைவம்னா சாதாரண விஷயம் நினைக்காதீங்க, சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை. அதே மாதிரி வைணவம்னா சாரா ஒரு ஒரு நம்ம நாட்டினுடைய நாடி நரம்பு இந்த சைவமும் வைணவமும். தமிழருடைய சமயங்கள் சைவ சமயமும் வைணவ சமயமும். அதே மாதிரி திருநீரு, திருநீர் தான் தமிழருடைய அடையாளம். திருமண், திருநாமம், அதுதான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அடையாளம், இந்தியாவுடைய அடையாளம். இதை வந்து ரொம்ப ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில கொச்சைப்படுத்தி அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய கனிமொழியே அவங்க வந்து அதை கண்டிச்சு, இது எப்படின்னா இது ஒரு நாடகம், அவங்க கண்டிச்ச உடனே அவரை கட்சி பொறுப்புல இருந்து எடுத்துட்டாங்க. ஏன் அமைச்சர் பதவியிலிருந்து அவரை நீக்கல? ஒரு அமைச்சர் இப்படி பேசலாமா? ஏன் நீக்கல? எத்தனை காலத்துக்கு தான் இப்படி இந்து சமயத்தை, தமிழருடைய இறை நம்பிக்கைகளை இப்படி புண்படுத்தி பேசிக்கிட்டே இருப்பீங்க? சனாதனம்னா கொசு, டெங்கு, மலேரியா, சனாதனத்தை ஒழிப்போம், எரிப்போம். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் பயிற்சி முகாம், இளைஞர்களுக்கான பயிற்சி முகாம், அதுல ஆராசா வந்து பேசுறாரு. அதுல அசுர கீதம்னு ஒரு நிகழ்ச்சி, முன்னாடி உட்கார்ந்து எல்லாரும் கை தட்டுறாங்க, உதயநிதி உட்பட. அந்த அசுர கீதம் முழுக்க முழுக்க இந்து சமய பழக்க வழக்கங்களை அசிங்கப்படுத்தி, ஆபாசப்படுத்தி, கொச்சைப்படுத்தி, கேலியும் கிண்டலுமாக அசுர கீதம்னு ஒரு இது அறிவாலயத்திலே அரங்கேறிச்சது. மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். அவருக்கு என்னன்னா, ஏதோ இந்த தீக்கானால நமக்கு ஓட்டு கிடைச்சிரும், இந்த பகுத்தறிவு பிரச்சாரத்தினால நமக்கு ஓட்டு கிடைச்சிரும், இதனால முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் சந்தோஷப்படுவாங்க அப்படி நினைக்கிறாரு. அவங்க வீட்டிலேயே தினசரி கோயிலுக்கு போறாங்க, வர்றாங்க. அவங்க வீட்டுல வைணவமும் உண்டு, சைவமும் உண்டு. அவங்க அப்பாவே ராமானுஜர் காவியம் எழுதியிருக்கிறாரு இல்லையா? இது எதுக்காக இந்த நாடகம்?